ட்ரெடிஷ்னல் ரைஸை எப்படி நம்ம நார்மல் ரைஸ் மாதிரி வடித்து சாப்பிட்றதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது காட்டுயானம் அரிசி. இந்த அரிசியை நான் நைட்டே ஊற வச்சுட்டேங்க. விடிய காலையில் எழுந்ததும் அந்த அரிசியில் ஊற வச்ச தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு புது தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். எப்போவும் சாதத்துக்கு நம்ம தண்ணி நிறைய வச்சு வடிக்கிற மாதிரி இதையும் நம்ம வடித்து எடுக்கணும். ஆனால் வேகிறதுக்கு இது எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும், இல்லை முக்கால் மணி நேரம் ஆகும். பொறுமையாக வடித்து எடுக்கணும். சாதம் நல்லா மலர்ந்து தான் வந்திருக்கும், ஆனால் சரியாக வெந்திருக்காது. நம்ம கையில் எடுத்து அழுத்தி பார்த்தோம் அப்படின்னா நல்லா மசிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். இருந்துச்சுன்னா சாதம் நல்லா வெந்து வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். சாதம் வந்து நல்லா பொல பொலன்னு இருக்குங்க, நல்லாவே இருக்கும். இது சுகரை முழுமையாக கட்டுப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய குழம்பு, பொரியல், கூட்டு இதெல்லாமே வச்சு இந்த சாதத்தை நம்ம சாப்பிடலாங்க. ஊற வச்ச தண்ணியை ஹேர் வாஷ் பண்ணவும் யூஸ் பண்ணலாம்.